உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
அமெரிக்காவில் குழந்தைக்காக வாங்கிய Burger-ல் இரத்த துளிகள் தெளிக்கப்பட்டிருந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரைச் சேர்ந்த டிஃப்னி ஃப்ளாய்டு என்ற பெண் தனது நான்கு வயது மகளுக்காக பர்கர் கிங் உணவகத்தில் பர்கருடன் சேர்த்து தனது உணவையும் ஆர்டர் செய்துள்ளார். அந்த உணவு குழந்தைக்கு எடுத்து கொடுத்துவிட்டு இவர் தனது பணியை செய்துள்ளார். குழந்தை தனக்கு உணவு வேண்டாம் என அழுதுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த அந்த பெண் உணவை ஆராய்ந்ததில் Burger-ல் இரத்த துளிகள் இருந்தது தெரிய வந்துள்ளது. அதோடு பர்கர் சுட்டப்பட்டிருந்த காகிதத்திலும் ரத்தம் இருந்துள்ளது. உடனே குழந்தையிடம் வாயிலிருந்து உணவை துப்ப வற்புறுத்தியுள்ளார். பர்கர் கொண்டுவரப்பட்ட அட்டை பெட்டியிலும் இரத்த துளிகளை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். அதோடு மட்டுமன்றி தனக்கு வாங்கிய உணவையும் பரிசோதித்ததில் அதிலும் இரத்த துளிகள் இருந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து உணவகத்திற்கு தொடர்பு கொண்டுள்ளார். உணவகத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் பணியின் போது தனது விரல்களை அறுத்து கொண்டதாகவும் அதன் துளிகள் விழுந்திருக்கலாம் எனவும் உணவகம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அந்த பெண் தனது குழந்தையை மருத்துவரிடம் பரிசோதனை செய்துள்ளார். குழந்தையின் இரத்த மாதிரிகளில் ஏதேனும் மாறுதல்கள், நோய் அறிகுறிகள் ஏற்படுகின்றனவா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அதற்காக முப்பது நாட்கள் தொடர் கண்காணிப்பில் குழந்தை இருக்க வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடந்த சம்பவத்திற்கு மன்னிப்பு கோருவதாகவும் உணவு ஆர்டர் செய்த பணத்தை திரும்ப அளிப்பதாகவும் உணவகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தையின் மருத்துவ செலவையும் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளது. இச்சம்பவத்தில் குழந்தை இயல்பு நிலை அடையும் வரை அதன் மொத்த செலவையும் ஏற்றுக்கொள்வதாக பர்கர் கிங் அறிவித்துள்ளது.